ஜெர்மனியில் பலர் இன்னும் பெரும்பாலும் ஏடிஎம்களில் இருந்து பணம் எடுக்கின்றனர். இந்த நிலையில் ஒரு புதிய மோசடி நாடு முழுவதும் பிரச்சினைகளை ஏற்படுத்தி வருகிறது. சில ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் போது பணம் முழுமையாக பெறப்படாமலோ அல்லது ஒரு பகுதி பெறப்படாமலோ உள்ளது. முதலில் இது ஒரு இயந்திர பிரச்சினை போல் தெரிந்தாலும் உண்மையில் இது ஒரு மோசடியாகும். மோசடிக்காரர்கள் இதற்கான கேஷ் டிராப்பிங் எனப்படும் ஒரு தந்திரத்தை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் உள்ளே பச்சை கொண்ட ஒரு போலி முத்திரையால் பணம் வெளியேறும் இடத்தை மூடுகின்றனர். இதன் பின்னர் யாராவது பணத்தை எடுக்க முயற்சிக்கும் போது அது சிக்கிக் கொள்கிறது. பணத்தை எடுக்க முயன்ற நபர் இது ஒரு வழக்கமான ஏடிஎம் கோளாறு என நினைத்து அங்கிருந்து வெளியேறிவிடுவார். பின்னர் குற்றவாளிகள் அங்கு வந்து சிக்கிய பணத்தை எடுத்து செல்கின்றனர். இது போன்ற மோசடிகள் ஜெர்மனியின் பல பகுதிகளில், குறிப்பாக ஏடிஎம்களில் அதிகம் உள்ள நகரங்களில் நடக்கிறது. இந்த நிலையில் ஜெர்மனியின் சேமிப்பு வங்கிகள் இந்த தந்திரம் குறித்து மக்களை எச்சரிக்கின்றன. வங்கிகள் போலீசாருடன் இணைந்து செயல்பட்டு இந்த வகையான மோசடியை தடுக்க சிறப்பு பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்துகின்றனர். அவர்கள் உள்ளே பசை கொண்ட ஒரு போலி முத்திரையால் பணம் வெளியேறும் இடத்தை மூடுகின்றனர். இதன் பின்னர் யாராவது பணத்தை எடுக்க முயற்சிக்கும் போது அது சிக்கிக் கொள்கிறது. பணத்தை எடுக்க முயன்ற நபர் இது ஒரு வழக்கமான ஏடிஎம் கோளாறு என நினைத்து அங்கிருந்து வெளியேறிவிடுவார். பின்னர் குற்றவாளிகள் அங்கு வந்து சிக்கிய பணத்தை எடுத்து செல்கின்றனர். இதுபோன்ற மோசடிகள் ஜெர்மனியின் பல ஏடிஎம்களில் அதிகமுள்ள நகரங்களில் நடக்கிறது. இந்த நிலையில் ஜெர்மனியின் சேமிப்பு வங்கிகள் இந்த தந்திரம் குறித்து மக்களை எச்சரிக்கின்றன. வங்கிகள் போலீசாருடன் இணைந்து செயல்பட்டு இந்த வகையான மோசடிகளை தடுக்க சிறப்பு பாதுகாப்பு கருவிகளை பயன்படுத்துகின்றன. உங்கள் பணம் வெளியே வரவில்லை என்றால் உடனடியாக வெளியேற வேண்டாம். எப்போதும் ஏடிஎம்ஐ கவனமாக சரிபார்த்து வித்தியாசமாக ஏதும் தோன்றினால் உரிய வங்கியிடம் முறைப்பாடு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.